வணக்கம். நாம் இன்றைக்கி பேச போகிற டாபிக் தோஷங்களும் பரிகாரங்களும். தோஷம் அப்படிங்கிறது என்ன? நாம் போன ஜென்மத்தில் செஞ்ச பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் தான் இந்த ஜென்மத்தில் அது நமக்கு தோஷமாக இருக்குது. ஏன்னா நாம் ஜாதகம் எழுதும் போதே ஓம் ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல ஜன்மதாம் பதவி பூர்வ புண்ணிய நாம லக்கியதே. போன ஜென்மத்தில் நாம் செய்த பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் தான் இந்த ஜென்மத்தில் அது நமக்கு வந்து எந்த விதமான தோஷத்தை விளைவுகளை ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக எல்லாருக்குமே மிகப்பெரிய சவாலாக இருக்கக்கூடியது என்னென்னா திருமணத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்கள். திருமண தோஷம் அப்படிங்கிறதுனா ஒரு ஜாதகத்தில் 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலத்திர பாவம் 6, 8, 12 மறைஞ்சிருந்தாலோ, அப்படி இல்லைன்னா அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண் கிரகம் ஆணாக இருந்தால் சுக்கிரனும், பெண்ணாக இருந்தால் ஜாதகத்தில் செவ்வாயும் நீசமாகவோ இல்லை பாவர்களுடன் சேர்ந்தோ 6, 8, 12 இருக்கும்போது திருமணம் தடைபடுகிறது. அதே மாதிரி திருமணம் தடைபடுறதுக்கு முக்கியமான காரணம் 7ஆம் இடம் மட்டும் இல்லை. ஏன்னா 7ஆம் இடத்தோடு தொடர்புடைய விஷயங்கள் மட்டும் ஒரு திருமணத்தை தடைபடுத்துவதில்லை. நம்மளோட ரிசர்ச் படி பார்த்திங்கனாலும் இல்லை பாரம்பரிய முறைகளில் சரியாக பார்க்கக்கூடியவர்களும் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, அவங்களுக்கு நிறைய ஜாதகங்களில் 7ஆம் இடம் நல்லா இருந்து திருமணம் நடக்காமல் இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம் அவங்களுக்கு இளமையில் அமையக்கூடாது அப்படிங்கிறது ஜாதகத்தோட விதியாக இருக்கும். ஸோ 7ஆம் இடத்தை நிர்ணயம் செய்து அதற்கு வழிவிடுறதுக்கு 2ஆம் இடம் ரொம்ப முக்கியம். சரி, குடும்பம் அமைஞ்சிருச்சு, அவங்களுக்கு பிரிவினை ஏற்படாமல் இருக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு தாம்பத்தியம் சிறப்பாக இருக்கணும்னா அவங்களுக்கு 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம் ஜாதகத்தில் சிறப்பாக இருக்கணும். ஸோ பெண்ணுக்கு 8ஆம் இடம் நல்லா இருக்கணும். ஏன்னா பெண்ணுக்கு வந்து 8ஆம் இடங்கிறது மாங்கல்யஸ்தானம், அதாவது கணவனோட ஆயுளை குறிக்கக்கூடிய அமைப்பு. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த காரகங்கள் பாதிக்கப்படாமல் இருந்தால் அவங்களுக்கு இளமையில் திருமணம் ஆகிடும். இது பாதிச்சிருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலத்தில் திருமணம் நடக்காது. ஸோ திருமணத்தை தடைப்படுத்துவதில் அதுக்குள்ள விஷயங்களை நம்ம நிவர்த்தி பண்ணோம்னா முதல்ல எந்த கிரகத்தால் ஜாதகம் பாதிக்கப்பட்டிருக்காரு, திருமணத்தில் எந்த விஷயம் உங்களுக்கு தடையாக இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். இதை நம்ம ஆலயங்களாகவும் எடுத்துக்கலாம், வாழ்வியல் பரிகாரங்கள் மூலமாகவும் அவங்களுக்கு சிறப்பான செய்திகளை சில விஷயங்களை நம்ம செய்யும்பொழுது மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கிறதுக்கான சக்ஸஸ்ங்கிறது அவங்கக்கிட்டே வந்துடும். அப்போ ஒரு ஜாதகத்தில் திருமணம் நடக்கிறதுக்கு லக்னத்தில் ராகு இல்லை லக்னத்தில் கேது, 7ஆம் இடத்துல கேது இல்லை 7ஆம் இடத்துல ராகு இருந்தால் நாம் பிரதானமாக சொல்லக்கூடிய கோவில், எல்லாரும் சொல்கிறத விட நாம் பிரதானமாக சொல்லக்கூடிய கோவில் என்னென்னா காளஹஸ்தி. காரணம் என்னென்னா ராகுவோட முழு அமைப்பாக இருக்கக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா காளஹஸ்தீஸ்வரர். அதே மாதிரி கேதுவோட அமைப்பாக முழுமையாக இருக்கக்கூடியவங்க அம்மாள் ஞான பிரசனாம்பிகை. ஞானம் அப்படிங்கிறது கேது. அதே சமயத்தில் கோவிலில் இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம் பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துக்குரியது. அப்போ ராகுவோட அமைப்பாகவும் பாதாளத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கேதுவோட அமைப்பாகும். அப்போ ராகு கேதுவால் பாதிக்கப்பட்டவர்கள் எப்போவுமே காளகஸ்தி போய் ப்ராப்பரான பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுவாமிக்கு பச்சை கற்பூரமும் பன்னீர் அபிஷேகமும் அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனையும் பண்ணிவிட்டு நீங்கள் கோவிலை விட்டு வெளியே வந்து நீங்கள் வந்து அங்கேருந்து இருக்கக்கூடிய ஒரு 40 கிலோமீட்டர் தூரத்தில் போனீங்கன்னா சீனிவாச மங்காபுரம் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பெருமாளோட பேர் நித்திய கல்யாண பெருமாள். பெருமாளுக்கு நிதமும் கல்யாணம் நடக்கும். காலைல 11 மணிக்கு நீங்கள் ஒரு 10 மணிக்கு அங்கே போயிட்டீங்கன்னா நீங்கள் வந்து கவுண்டரில் பணம் கட்டி நீங்கள் வந்து அந்த மாலை மாற்றக்கூடிய பரிகாரமும் கங்கண தோஷ நிவர்த்தின்னு சொல்லிட்டு சுவாமிகிட்ட வச்சு ஒரு கயிறு கொடுப்பாங்க. அந்த கயிறை நீங்கள் கட்டிட்டு வந்தீங்கன்னா 48 நாள் திருமணம் நடக்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ திருமணத்தில் ஏற்படக்கூடிய தடைகள், ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தடைகளை நீங்கள் இந்த ஆலயங்கள் மூலமாக சரி செஞ்சுக்கலாம். அடுத்து செவ்வாயால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும்னா, செவ்வாயோட முழு அனுகிரகம் வைத்தீஸ்வரன் கோயிலில் இருந்தாலும் கமர்ஷியலாக பார்க்கும்போது நிறைய க்ரௌட் கூட்டம் இருக்கிறதுனால நீங்கள் போய் அங்கே ப்ராப்பராக பரிகாரம் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் வேறு எந்த ஆலயங்களுக்கு போய் செவ்வாயை பலப்படுத்தி அந்த செவ்வாய்க்குள்ள தடைகளை நீக்கலான்னா, மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் போகிற வழியில் சிறுகுடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த சுவாமி பேரே மாங்கல்யீஸ்வரர். அப்போ மங்களம் அப்படின்னு சொன்னாலே வந்து செவ்வாயை குறிக்கக்கூடியது. ஏன்னா செவ்வாய் வந்து அங்கார பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வழிபட்ட ஸ்தலம். ஸோ சிறுகுடியில் இருக்கக்கூடிய மாங்கல்யீஸ்வரர் கோயிலுக்கு நீங்கள் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க, ஒரு செவ்வாய்க்கிழமையில் போய் ப்ராப்பராக அவருக்கு செவ்வரளி மாலையோ இல்லை சிவப்பு கலரில் பூவோ சாத்தி அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த செவ்வாயால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகிடும். அதுக்கு மேலே செவ்வாயோட கதிர்வீச்சு முழுமையாக இயங்கக்கூடிய இடமான பழனிமலையில் போயிட்டு பாலதண்டாயுதபாணியை ஒரு முறை தரிசனம் செவ்வாய்க்கிழமையில் ராஜா அலங்காரத்தில் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அலங்காரம்னு சொல்லக்கூடிய திருமணம் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நடந்துடும். ஸோ செவ்வாய் தோஷத்துக்கு இதுதான் சிறப்பான பரிகாரம். அடுத்து குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா நிறைய எல்லாரும் திருச்செந்தூர் சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ திருச்செந்தூர் குரு வழிபட்ட ஸ்தலம். குரு வந்து குழந்தை. ஸோ திருச்செந்தூர் போயிட்டு இரவில் அங்கே தங்கி அங்கே நான் கொடுக்கக்கூடிய பன்னீர் இலை விபூதியை மனைவிக்கு 48 நாள் அடி வயிற்றில் தடவி அதை வந்து ப்ராப்பராக சஷ்டி விரதம் இருந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் எந்த வித தடையும் இல்லை. அடுத்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்புல்லானி ஆதி ஜெகநாத பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அங்கே கொடுக்கக்கூடிய அந்த பாயசம் ரொம்ப விசேஷம். ஏன்னா வந்து ராமர் பிறக்கிறதுக்காக வந்து தசரதர் வந்து அங்கே புத்திரகாமேஸ்வரி யாகம், புத்திரன்னா குழந்தை, குழந்தை பிறக்கிறதுக்காக யாகம் பண்ணிடும். ஸோ அங்கே போய் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்தில் ஏற்படக்கூடிய தடைகள் நீங்கள் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தது குழந்தையே உருவாகவில்லை என்றால் அப்படின்னு பார்த்தா நம்ம பாபநாசத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்கருக்காவூர் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் ப்ராப்பராக பரிகாரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் ஏற்படும். குழந்தை உருவாகி உருவாகி கலைந்து விடுகிறது அப்படின்னா கருவளர்ச்சேரி, அதாவது கும்பகோணத்திலிருந்து நீடாமங்கலம் வலங்கைமான் போகிற வழியில மிடில் இருக்குது. அந்த ஊருக்கு போயிட்டு ஊர் வந்து பார்த்திங்கன்னா மருதாநல்லூர்லேருந்து லெஃப்ட்டு போகணும். அங்கே போனீங்கன்னா அகஸ்தீஸ்வரர் உடனாகிய அம்பாள் இருக்காங்க. ஸோ அங்கே வந்து agathiyar வழிபட்ட ஸ்தலம். அங்கே அம்பாளுக்கு பேர் கருவளர்ச்சேரி கருகாத்த நாயகி. ஸோ அங்கே போயிட்டு ப்ராப்பராக அந்த வழிபாட்டு முறைகள்லாம் இருக்குது. அதை நீங்கள் பண்ணிவிட்டு மஞ்சள் கொடுப்பாங்க. அதை வந்து உங்களோட முந்தானையில் நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தில் ஏற்படக்கூடிய தடைகள் நீங்கிடும். சரிங்களா? இந்த மூன்று விஷயங்களுக்கும் வாழ்வியல் பரிகாரமாக நம்ம என்ன செய்யணும்னா, திருமணமே ஒருத்தவங்களுக்கு ப்ராப்பராக நடக்கலை. அப்போ இவங்களோட அந்த விஷயம் வந்து இவங்களுக்கு கோஆர்டினேட் ஆகலை. அப்போ என்ன செய்யணும்? யாருக்கு திருமணம் நடக்கலையோ அவங்க உறவு முறைகளுக்கு திருமணம் நடக்கும்போது அந்த திருமண மண்டபத்துக்கு முதல் நாள் இரவே போய் தங்கிட்டு அந்த திருமண வைபவத்தில் நைட் ஃபுல்லாக தங்கிட்டு காலையில் எழுந்து ப்ராப்பராக திருமணத்தை அட்டன் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னா இந்த கர்மாவோட விஷயங்கள் அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டுரும். அடுத்தது, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் அடிக்கடி என்ன செய்யணும்னா, கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் அப்படின்னா கிருஷ்ணர் அப்படின்னாலே குழந்தைகள் தவழக்கூடியது கிருஷ்ணாலே ஆனந்தம், மகிழ்ச்சி. மகிழ்ச்சி எங்கே இருக்கும்? அதாவது குழலினிது யாழினிது என்பது மக்கள் மழலை சொல் கேளாதவர். அப்போ எல்லாத்துல விட பெருமையாக இருக்கக்கூடிய விஷயம் குழந்தை பாக்கியம். ஸோ கிருஷ்ணா ஸ்வீட்ஸில் நீங்கள் அடிக்கடி ஸ்வீட் வாங்கி உங்கள் மனைவிக்கோ கணவருக்கோ நீங்கள் கொடுக்கும்போது குழந்தை பாக்கியத்தில் ஏற்படக்கூடிய தடைகள் நிவர்த்தி ஆகிடும். சரிங்களா? அடுத்து திருமணம், குழந்தை பாக்கியத்துக்கு நம்ம பேசிட்டோம். இந்த மாதிரி செவ்வாய் தோஷத்தால் வரக்கூடிய பாதிப்புகள் உங்களுக்கு நீங்கணும்னா வந்து முருகன் கோவிலுக்கோ இல்லை அம்பாள் ஆலயங்களுக்கோ ரெட் கலர்னு சொல்லக்கூடிய குங்குமத்தை வாங்கி நீங்கள் மாதம் மாதம் வரக்கூடிய செவ்வாயோட நட்சத்திர நாட்கள்லையோ இல்லை உங்கள் நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திர நாட்கள்லையோ நீங்கள் கொடுக்கும்போது திருமணத்தில் ஏற்படக்கூடிய தடைகள் நிவர்த்தி ஆகிடும். ஸோ ஒரு பரிகாரங்களை நாம் வந்து ஆலய பரிகாரமாகவும் பண்ணலாம், உங்களுக்கு வந்து வாழ்வியல் பரிகாரமாகவும் பண்ணலாம், தர்ம பரிகாரமாகவும் பண்ணலாம். அப்போ தர்ம பரிகாரமாக ஒரு திருமணம் நடக்கிறதுக்கு ஒருத்தவங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், வெட் கிரைண்டர் வாங்கி தானமாக கொடுக்கலாம். ஏன்னா பேர்லேயே வெட் அப்படின்னு இருக்குது. வெட்டுன்னா கல்யாணம். ஸோ குழந்தை, அதான் கல்யாணம் ஆகாத ஒரு ரொம்ப நாள் தடைப்பட்டு போயிருக்க ஒரு ஏழை பெண்ணுக்கு வந்து ஒரு திருமணம் நடக்குதுன்னா நீங்கள் என்ன செய்யலாம்னா, ஒரு வெட் கிரைண்டர் வாங்கி உங்கள் கையால் ப்ரெசென்ட் பண்ணிங்கன்னா அந்த வந்து கர்மா வந்து உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆகிடும். ஸோ திருமணத்தில் ஏற்படக்கூடிய தடைகளை நீக்கிறதுக்கு நீங்கள் வெட் கிரைண்டர் வாங்கி தானமாக கொடுக்கலாம். அதே சமயத்தில் குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் தடைப்படுது அப்படின்னா நீங்கள் கிருஷ்ணா ஸ்வீட்ஸில் ஸ்வீட்ஸ் வாங்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் ஆசிரமத்துக்கு போய் நீங்கள் வந்து ஒரு வியாழக்கிழமையில் தானம் கொடுத்துட்டு வர வர உங்களுக்கு அந்த குழந்தையால் ஏற்படக்கூடிய அந்த விஷயங்கள் தடைகள் முழுமையாக நீங்கி உங்கள் வாழ்க்கையில் குழந்தை பாக்கியத்தில் ஏற்படக்கூடிய விஷயங்கள்லாம் தடைகள் நிவர்த்தி ஆகிடும். அப்போ திருமணம், குழந்தை பாக்கியத்திற்கு வாழ்வியல் பரிகாரமாக இந்த விஷயங்களை நம்ம பார்க்கும்பொழுது இதெல்லாம் நீங்கள் செய்யும்பொழுது நம்பிக்கையோடு செய்யணும். காரணம், எப்போவுமே பரிகாரத்தை ஜோதிடருக்காக பண்ணக்கூடாது. காரணம், ஒரு விஷயத்தை நீங்கள் நம்பினா மட்டுமே நடக்கும், இது நமக்கு நடந்துடும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இதில் நிறைய தடைகள் வரும். ஸோ என்ன செய்யணும், நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு விநாயகருக்கு போயிட்டு உங்கள் எல்லையில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு ஒரு சதுர்கா, ஒரு செவ்வாய்க்கிழமை 8 to 9 செவ்வாய் ஹோரையில் நீங்கள் என்ன செய்யணும், விநாயகருக்கு ஒரு வலது பக்கமாக ஒரு 9 சுத்தம், இடது பக்கமாக ஒரு 9 சுத்தம் போட்டு ஒரு தேங்காயை சதுர்கா போட்டுட்டு நான் பரிகாரம் பண்ண போகிறேன், இந்த விஷயத்துக்காக பண்ண போகிறேன், குழந்தையோ திருமணமோ வந்து தடை ஏற்படுது, இதை நீங்கள் நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டீங்கன்னா இந்த பரிகாரம் செய்கிறது எந்த வித தடையும் ஏற்படாது. ஸோ இதை அனைவரும் பயன்படுத்தி வெற்றி பெற்று வாழ்வில் அனைத்து விதமான நலன்களையும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.